திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பிரளயம் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய திருமந்திர பாடல். சமைக்க வல்லானை சயம்பு வென்று ஏத்தி அமைக்க வல்லார் இவ்வுலகத்து உள்ளோரே, திகைத்த தென்னீரில் கடலொலி ஓசை மிகை கொள அங்கி மிகாமை வைத்தானே. சமைக்க வல்லான் அப்படின்னா ஆக்கி அழித்து துடைக்க வல்லவன். அதாவது இந்த உலகத்தை படைச்சி அதை காத்து அப்புறம் முற்றழிப்பு செய்யக்கூடியவன் அவன்தான். அப்படி இருக்கக்கூடியவன் சுயம்பு மூர்த்தியாக இருக்கான். அவனை வந்து யாரும் இதை செய்ய அவனை உருவாக்குறதும் யாரும் கிடையாது, அவனுக்கு உத்தரவு போட்டு அதை செய்யின்னு சொல்லக்கூடியவனும் யாரும் கிடையாது. அவன் சுயம்பு மூர்த்தியாக இருக்கான். அப்படி இருக்கக்கூடியவனை அமைக்க வல்லவர் இவ்வுலகத்துறை. அமைக்க வல்லவரை மனத்தில் இருத்தி துதிக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா, இறைவனை மீது அன்பு கொண்டு அவனை தன்னுடைய இதய தாமரையில் வைத்து வணங்கக்கூடியவங்க அந்த உலகத்தில் இருக்கிறவங்க. திகைத்த தென்னீரில் கடலொலி ஓசை மிகை கொள அங்கி மிகாமை வைத்தானே. அதாவது எல்லாரும் பயந்து போய் அஞ்சி இருக்காங்க. எப்போ அந்த ஊழி காலம் இருக்கும் பொழுது அந்த கடல் எல்லாம் ஓ ஓங்கி விண்ணுலக வரைக்கும் வானம் வரைக்கும் ஓங்கி இருந்த கடலை வற்ற வச்சுட்டு திரும்பி அதை மீண்டும் அந்த கடலானது பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக வடவை தீ அப்படின்னா பெருந்தீ, அதை பெரிய தீயை அந்த கடலுக்கு நடு நடுவில் வச்சிருக்காரு. அதனால அந்த கடல் மீண்டும் பொங்கி எழாது அப்படிங்கிற கருத்தை சொல்கிறார். இறைவன் அந்த கடலால் திரும்ப எந்த துன்பமும் உயிர்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறக்காக அந்த வடவை தீயை கடலுக்கு நடுவில் வச்சிருக்காரு அப்படிங்கிற சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.